ஏய் சலோமி,
என்ன
என்ன உங்க அம்மா கூட சண்டை போட்டுட்டு இருந்த மாதிரி இருந்தது?
ஆமாண்ணே, என் தம்பிக்கு ரெண்டு சாக்லேட் கொடுக்காங்க, எனக்கு ஒரு சாக்லேட் தான் கொடுக்குறாங்க.
ஓ, உனக்கு ஒரு சாக்லேட் தான் கொடுக்காங்க, உன் தம்பிக்கு ரெண்டு சாக்லேட் கொடுக்காங்களோ? ஏன்னு கேட்டியா?
ஆமா, கேட்டோம். அவங்க சொல்றாங்க, அவன் சின்ன பையன், அவனுக்கு சாக்லேட் ரொம்ப பிடிக்கும், அதனால கொடுக்கன்னு சொல்றாங்க.
அதுக்கு ஏன் நீ வருத்தப்படுற? நீ அப்படிலாம் வருத்தப்படக்கூடாது. என் தம்பிக்கு ரெண்டு சாக்லேட் கிடைச்சிருக்குன்னு நீ சந்தோஷப்படணும்.
ஆ, அப்படின்னா பெரிய பிள்ளைகளுக்கு என்னது கொடுக்குறீங்கன்னு கேட்டோம், அவங்க பெரிய பிள்ளைகளுக்கு எக்ஸ்ட்ரா வேலை கொடுக்கணும்னு சொல்றாங்க.
ஓ, சாக்லேட் எக்ஸ்ட்ரா சாக்லேட் எல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்காங்க, எக்ஸ்ட்ரா வேலையை மட்டும் பெரிய பிள்ளைகளுக்கு கொடுக்காங்களா? சரி, கவலைப்படாத. ஒன்னே மாதிரி பைபிள்லயும் ஒரு ஆள் இருக்காரு.
அப்படியா? எங்க?
அதை நம்ம எங்க வாசிக்கலாம் அப்படின்னா, லூக்கா பதினஞ்சாம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிற ஓமையில நம்ம வாசிக்கலாம்.
ஆளை பற்றி. ஊமையா? அந்த ஊமையை எனக்கு சொல்லுங்க.
ஒரு மனுஷனுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்க. அதுல இளையவன் அவங்க அப்பா கிட்ட வந்து, அப்பா உங்களுடைய ஆஸ்திகள்ல என்னுடைய பங்கை பிரிச்சு தாங்கன்னு சொல்லி கேட்டான். அவங்க அப்பாவும் தன்னுடைய ஆஸ்தியில தன்னுடைய இளைய மகனுக்கு சேர வேண்டிய பங்கை அவனுக்கு பிரிச்சு கொடுத்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு அதையெல்லாம் அந்த இளைய குமாரன் வித்துட்டு நிறைய பணத்தை எடுத்துக்கிட்டு தூர தேசத்துக்கு போனான். அந்த தூர தேசத்துல அவன் துன்மார்க்கமா வாழ்ந்தான். அவன் குடிக்கிறது, சாப்பிடுறது, விபச்சாரம் செய்யறதுன்னு சொல்லி தன்னுடைய காசை பூரா செலவழிச்சு போட்டான். செக்களவு பொண்ணு இருந்தாலும் செதுக்கி தின்னா எத்தனை நாளைக்கு? அவன் கையில உள்ள காசெல்லாம் காணாம போயிடுச்சு அல்லது கரைஞ்சு போயிடுச்சு. அப்புறம் அவன் இருந்த தேசத்துல ஒரு கொடிய பஞ்சம் வந்துச்சு. கையில வேற காசு இல்ல, இந்த ஊர்ல வேற பஞ்சம். இப்ப என்ன பண்றதுன்னு அந்த ஊர்க்காரர் ஒருத்தர் போய், ஐயா எனக்கு ஏதாவது வேலை தாங்கன்னு சொல்லி போய் அந்த ஊர்க்காரங்கிட்ட போய் ஒட்டிக்கிட்டான். அந்த ஊர்க்காரன் இந்த இளையகுமாரனை, நீ என் வயல்ல உள்ள பன்னியெல்லாம் மேய் அப்படின்னு சொல்லிட்டாரு. இவன் போய் பன்னிய மேய்க்கிறான். பன்னி நல்லா தவிடு லபக்கு லபக்குன்னு சாப்பிடுது. ஆனா இந்த தவிடாவது எனக்கு கிடைக்காதா, எனக்கு அவ்வளவு பசிக்குதே, யாரும் எதுவும் கொடுக்க மாட்டேங்காங்களே, இந்த தவிடு கிடைச்சா கூட இப்போதைக்கு நான் சாப்பிட்டுக்கிடுவேன்னு நினைக்கிறான். ஆனா அதை கூட யாரும் இவனுக்கு கொடுக்கவே இல்லை. அப்பந்தான் அவனுக்கு புத்தி வருது. அப்பந்தான் அவனுக்கு அவங்க அப்பாவுடைய வீடு ஞாபகம் வருது. எங்க அப்பாவுடைய வீட்டுல அங்க உள்ள வேலைக்காரங்களுக்கு கூட மூணு நேரமும் பூர்த்தியான சாப்பாடு இருக்குதே, நான் ஏன் இங்க உட்கார்ந்து கஷ்டப்படுறேன்? நான் எந்திரிச்சு எங்க அப்பா வீட்டுக்கிட்ட போய் எங்க அப்பாவை பார்த்து, எப்பா எப்பா நான் கடவுளுக்கு முன்னாலேயும் உங்க பார்வையிலையும் பாவம் செஞ்சுட்டேன், இனிமே நான் நான் உங்களுடைய குமாரன்னு சொல்றதுக்கு எனக்கு அருகதையே கிடையாது, உங்க வேலைக்காரரா என்ன சேர்த்துக்கோங்க, மூணு நேரம் சாப்பாடு போடுங்கன்னு சொல்லி நான் போக போறேன்னு சொல்லி எழுந்து அவங்க அப்பா வீடு இருக்கிற நோ திசை நோக்கி போக ஆரம்பிச்சான்.
அப்புறம் என்ன ஆச்சு கண்ணு?
அவங்க அப்பா தன்னுடைய இளைய குமாரன் தூரத்துல வர்றத பார்த்த உடனே ஓடி போனாரு. அவனை கட்டி பிடிச்சுக்கிட்டாரு. கட்டி பிடிச்சிட்டு அவன் கைய பாக்குறாரு. அவன் கையில மோதிரம் இல்ல. உடனே அவனை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து, ஏ யாருப்பாங்க என் மகனுக்குடைய கையில மோதிரம் போடுங்கன்னு சொன்னாரு. ஏ யாருப்பாங்க என் மகனுக்கு நல்ல சூப்பர் ட்ரெஸ் ஒண்ணு எடுத்து போடுங்கன்னு சொன்னாரு. அவனுக்கு ட்ரெஸ் போட்டு விட்டுருந்தாங்க. ஏ என் மகனுடைய கால்ல செருப்பு இல்ல பாரு, யாருங்க ஒரு செருப்பு தூக்கி போடுன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு அந்த இளையகுமாரனுக்கு நல்ல புது ட்ரெஸ்ஸு, மோதிரம், செருப்புன்னு சொல்லி அழகு படுத்திட்டாங்க. ஒரு வேலைக்காரனை கூப்பிட்டு அந்த அப்பா சொன்னாரு, என் மகன் காணாம போனா இப்போ அவன் வந்திருக்கிறான், அதனால நீ ஒரு கொழுத்த ஆட்டை பிடிச்சி அடிச்சு அதை சம நம்ம எல்லாருக்கும் இன்னைக்கு விருந்து, நம்ம எல்லாரும் இதை கொண்டாட போறோம் அப்படின்னு சொல்லி நல்லா பாட்டு பாட டான்ஸ் ஆட ஆரம்பிச்சுட்டாங்க. பாட்டு பாடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும்போது வயலுக்கு வேலைக்கு போயிருந்த அந்த அப்பாவுடைய மூத்த குமாரன் வந்தான். வந்து என்னடா டான்ஸ் சத்தம் கேக்குது, என்னடா இது பாட்டு கேக்குது, நம்ம வீட்டுல என்னடா ஃபங்க்ஷன்னு சொல்லி ஒரு வேலைக்காரனை கூப்பிட்டு என்ன விசேஷம்னு கேட்டான். அப்போ அந்த வேலைக்காரன் சொன்னா, காணாம போன உங்களுடைய தம்பி திரும்ப வந்திருக்கிறாரு, இவர் சுகமா வந்ததுனால உங்க அப்பா நல்லா கொழுத்த ஆட்டை அடிச்சு விருந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே இந்த மூத்த குமாரனுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அவங்க அப்பா வந்து கெஞ்சி கூப்பிடுறாரு, வாயா உள்ள அப்படின்னு கெஞ்சி கூப்பிட்டாரு. ஆனாலும் இவன் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை பார்த்து சொன்னா, இவ்வளவு வருஷமா நீ சொன்னதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேனே, ஆனா நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சந்தோஷமா இருக்கிறதுக்கு நீங்க என்னைக்காவது ஒரு சிக்கனையாவது அடிச்சு விருந்து வச்சிருக்கீங்களா? ஆனா இந்த என் தம்பி ஆஸ்திய பூரா வேசிகள்கிட்ட அழிச்சிட்டு வந்திருக்கான், அவன் வந்ததுக்கு ஒரு கொழுத்த ஆடு மட்டன் போட்டு நீங்க விருந்து வைக்கிறீங்களேன்னு சொல்லி அவன் சொன்னா. உடனே அந்த அப்பா, எப்பா நீ அப்படி நினைக்காத, என்கிட்ட இருக்கிறதெல்லாம் உன்னுடையதுதான், ஓ தம்பி காணாம போனா இப்ப திரும்ப வந்திருக்கிறான், அதனால நம்ம சந்தோஷப்பட்டு களி கூறணும்னு சொல்லி சொன்னாரு.
அந்த மூத்த குமாரன் அவன் தம்பி தொலைச்சிட்டு வந்ததை பார்த்தா, ஆனா உன் தம்பி உயிரோட வந்துதான் பார்க்கணும்.
சரியா சொன்ன. அவன் தம்பி தொலைச்சிட்டானேன்னு சொல்லிதான் பார்த்தானே தவிர என் தம்பி திரும்ப வந்திருக்கானேன்னு சொல்லி அவன் பார்க்கல. அதனால அவனுக்கு கோபம் வந்தது. நீயும் என் தம்பிக்கு ரெண்டு கிடைச்சிடுச்சு, எனக்கு கிடைக்கலன்னு சண்டை போடாத. என் தம்பிக்கு ரெண்டு கிடைச்சதே, என் தம்பிக்கு சாக்லேட் பிடிக்குமே அப்படின்னு சொல்லி நீ சந்தோஷப்படணும். அது மாத்திரம் இல்ல, இந்த உவமையில இருந்து நம்ம இன்னும் என்ன கத்துக்கிடலாம்னா அந்த அப்பாவுடைய அன்பை கத்துக்கலாம். நம்ம வீட்டுக்கு யாரு வந்தாலும் அவங்க கையில ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்காங்களான்னு அவங்க கையை தான் பார்ப்போம். ஆனா இந்த இளையகுமாரன் திரும்பி வரும்போது அவங்க அப்பா இளையகுமாரன் கையில என்ன இருக்குன்னு பாக்கல, கையில என்ன இல்லைன்னு பாக்குறாரு. மோதிரம் இல்ல, மோதிரம் போடுறாரு. அவன் கால்ல செருப்பு இல்ல, செருப்பு போடுறாரு. அவனுக்கு அவனுடைய ட்ரெஸ் எல்லாம் அழுக்காயி கந்தல் கந்தலா இருக்கு, நல்ல ட்ரெஸ் இல்ல, உடனே ட்ரெஸ் போடுறாரு. இதுதான் அவருடைய அன்பு. கடவுளும் நம்மள இதே மாதிரிதான் அன்பா இருக்கிறாரு.
ஓ, நல்ல உண்மை சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
Thank you.